சில மெஷின்ஸில் பேட்ரிக்கு போகிற ஒயரு லாங்காக தேவைப்படும். சில மெஷின்ஸில் பேட்ரிக்கு போகிற ஒயரு ஷார்ட்டாக தேவைப்படும். எந்த மாதிரி மெஷின்ஸில் எந்த மாதிரி தேவையாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளே இந்த சிக்ஸ் பின் மோடெக்ஸ் ஒயரை கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அதை எப்படி செய்கிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம், alfasystems chennai. இன்றைக்கி என்ன பார்க்க பார்க்க போகிறோன்னா, இந்த மோடக்ஸ் ஒயர் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம டிடிஎம் டுவெல் மதர் போர்டில் மோடக்ஸ் பின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஒயர் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சிலது ரெடிமேடாக ஒயருங்க சிலது வருது. ஆனால் இது வந்து நமக்கு தேவையானாலும் இப்போ சுவிட்சுக்குன்னா இவ்வளோ தூரம் ஒயர் போதும், பேட்ரி கொஞ்சம் பெருசாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு தேவையான மாதிரி நம்மளே செஞ்சுக்கலாம். அது எப்படின்றது இப்போ செஞ்சு காட்டு. இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் ஒயர் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை கட் பண்ண போகிறோம். இப்போ ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் எடுத்துட்டு நல்லா முறுக்கி வச்சுக்கிறேன். அதில் வர பின் வந்து ரோலில் தான் வரும். இப்படி ரெண்டு தடவை ஷேக் பண்ணிங்கன்னா இது தனியாக வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். இதுதான் அது போடுறதுக்கான டூல். இதில் வந்து பதினஞ்சில் வச்சு போடணும், சாரி ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு போடணும். இது வச்சு லாக் ஆகிடுச்சு. அது இப்போ அந்த பின்னு கீழே விழாது, கீழே விழாது. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த ஒயரை பிடிச்சிக்கிச்சு, ரெண்டாவது கிரிம்பிங் வந்து அந்த ஸ்லீவை பிடிச்சிக்கிச்சு. ஸ்லீவ் வந்து இந்த ஸ்லீவை பிடிச்சிக்கிச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயர் அதை பிடிச்சிக்கிச்சு. அப்போ வந்து எந்த காரணம் கூட இது வெளியே வந்துடாது, நல்ல க்ரிப்பாக இருக்கும். இப்போ நான் அடுத்த பின் போடுறதை பாருங்கள். இங்கே வச்சுட்டு இப்போ போயிடுச்சு, லாக் ஆகிடுச்சு. இப்போ கீழே விழாது.
பாருங்க, இப்படி போட்டாச்சு. அடுத்தது பேட்டரி ஒயர் போட போகிறோம். இது ரிப்பன் ஒயர்லேருந்து நமக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். பேட்டரிக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயர் எடுத்துக்கிறேன். இங்கே வச்சுருந்தோன்னா போர்டு இப்போ இப்படி கனெக்ட் பண்ண போகிறோம்னா நமக்கு ஒரு இவ்வளோ பெரிய ஒயர் தேவைப்படும். அளவு பார்த்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஓகேம்மா, இப்போ லாக் ஆகிடுச்சு, கிரிம்பிங் ஆகிருக்கு. இந்த கிரிம்பிங் வந்து இந்த ஒயரை பிடிச்சிக்குது. உள்ளே இருக்க கிரிம்பிங் வந்து அந்த ஸ்லீவ், அந்த காப்பர் காப்பரை பிடிச்சிக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இந்த இது வந்து ஒயர் பிடிச்சிக்கும், இந்த பார்ட் வந்து அந்த காப்பர் லீடை பிடிச்சிக்கும். நான் பாசிட்டிவ் இப்போ நெகட்டிவ் ஒயர் பண்ண போகிறேன். இதுவாகிடுச்சு. அடுத்து ஆன் ஆஃப் சுவிட்சுக்கான ஒயர் பண்ண போகிறேன். ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு இங்கேருந்து இது வரைக்கும் பண்ணால் போதும்.
எவ்வளோ ப்ராப்பராக பிடிச்சிட்ருக்கு பாருங்க.
ஆமாம் சார், வந்துடுவாங்க இப்போ. ஆ ஓகே.
இப்போ டிரான்ஸ்ஃபார்மருக்கு ரெண்டு, ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு ரெண்டு, பேட்ரிக்கு ரெண்டு போட்டாச்சு. மொத்தம் ஆறு பின்னு நம்ம போட்டாச்சு. இப்போ இதுக்குள்ளே எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபார்மரை போடுவோம். போட்டாச்சு. சிலர் வந்து இப்படி முறுக்கி போகணுன்னு நினச்சா கூட நீங்கள் இதில் போட்டு முறுக்கிட்டு போட்டுக்கலாம். லாக் ஆனோன்னு ஒரு சவுண்ட் ஒன்று கேட்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர், அடுத்தது பேட்டரியோட நெகட்டிவ் போயிடுச்சு. அடுத்து பேட்டரியோட பாசிட்டிவ், அடுத்து இது ரெண்டு ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு போயிடுச்சு. எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை செக் பண்ணிவிடுவோம். ஆ டிஸ்பிளே கொடுங்க, டிஸ்பிளே கொடுங்க. எல்இடி இண்டிகேட்டரில் இருக்கு பாரு, அதை எடுத்துட்டோம்.
இதை பவர் ஆன் பண்ணுறேன். Led எரியுது. அப்போது நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் போட்டது கரெக்டாக இருக்குது. சார்ஜிங் வோல்டேஜ் வருதான்னு பார்த்துக்கலாம். இதில் ப்ரோபில் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் மாதிரி இருக்குது. ஸோ காமனில் வந்து பிளாக் கொடுங்க. ஸோ பாசிட்டிவில் பாசிட்டிவ் வைக்கிறேன், க்ரௌண்டில் நெகட்டிவ் வைக்கிறேன். சார்ஜிங் வோல்டேஜ் வருது செவன் பாயிண்ட் த்ரீ த்ரீ வருது. அப்போ அந்த பேட்டரிக்கு போட்ட கிரிம்பிங்கும் கரெக்டாக இருக்குது. அடுத்து ஆன் ஆஃப் சுவிட்ச், அந்த கிரிம்பிங் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். இது ரெண்டையும் நான் ஷார்ட் பண்ணுறேன். இந்த மிஷின் ஆன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஆன் ஆஃப் சுவிட்ச் கிரிம்பிங்கும் சரியாக இருக்குது. ஸோ நம்ம இதை கிரிம்பிங் போட்டாச்சு. Thank you.
இந்த டிடிஎம் மதர் போர்டில் மெஷின் ஆன் பண்ணால் எல்இடி க்ளோ ஆகுது, டிஸ்பிளே வேலை செய்யலை, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற வீடியோ பார்க்கணுன்னா அதுக்கான டிஸ்க் அதுக்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த டிடிஎம் மதர் போர்டில் ரன்னிங் கம்ப்ளைண்ட் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறதுன்றதையும் வீடியோ பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். இந்த டிடிஎம் மதர் போர்டில் கீபேட் வேலை செய்யலைனாலும் அதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை பாருங்கள். டிஸ்பிளேயில் ஒவ்வொரு செக்மெண்ட்டும் வேலை செய்யலைன்னா இந்த டிடிஎம் மதர் போர்டில் அதை எப்படி சரி பண்ணுறதுன்றதையும் நாங்கள் வீடியோ பண்ணியிருக்கோம், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், லிங்க்கு கொடுத்துருக்கோம். டிடிஎம் மதர் போர்டோட எல்லா மெனூஸ்க்கான எக்ஸ்ப்ளனேஷனையும் பண்ணி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு எந்த வீடியோ பார்க்கணுன்னாலும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பார்க்கலாம். Thank you.